அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நிறைய பூஜைகள் இருக்குது, நிறைய சிறப்பு பொருந்திய நாள். அது என்ன அப்படின்றது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஒருவேளை உங்களால் எதையுமே செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த மாதிரி நாட்களில் இத்தனை விசேஷங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சிட்டாலே அவ்வளவு ஒரு புண்ணியம். என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு நவராத்திரி நடந்து கொண்டு இருக்கு. ஷியாமலா நவராத்திரி, ராஜ ஷியாமலா, ராஜ மாதங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நவராத்திரியினுடைய நான்காவது நாள். இந்த நான்காவது நாள் அம்பாளுக்கே உரிய செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் நவராத்திரி அப்படின்றது ரொம்ப சிறப்பு. அடுத்து இன்று மாசி மாதத்தினுடைய முதல் நாள். அதனால் இதற்கு சூரிய சங்கரமணம் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, விநாயகர் வழிபாடு சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையில் வரும்போது அதை அங்காரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அங்காரக சதுர்த்தி. இப்படி எட்டு விஷயங்கள் இன்றைய தினம் கொட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லலாம். எட்டு சிறப்புகள், எட்டு தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யலாம். இப்போ என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நேற்றைய தினமே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு. அதனால் பெருமாள் கோவிலுக்கு காலையில் சென்று வழிபாடு செய்வதோ மாலையில் வழிபாடு செய்வதோ சிறந்தது. நீராடல் அப்படின்றது காலையிலேயே நாம் செய்யணும். தானம் அப்படின்றது இன்றைய தினம் செய்யும்போது அது அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எதனால் அப்படின்னா சூரிய சங்கிரமணம். அடுத்து செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி வந்தாலும் அன்றைய தினம் செய்கின்ற பூஜைகள் அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைய தினம் காலையில் இருந்து இரவுக்குள் ஏதாவது தானத்தை மேற்கொள்வது சிறந்தது. மந்திர ஜபங்கள், ஓம் நமச்சிவாயா, இப்படி ஓம் நமோ நாராயணாயா, இப்படி மந்திரங்களை ஜபம் செய்வது நூற்றி எட்டு முறை, அதுவும் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் கடன் இருக்கக்கூடியவர்கள் எட்டு விஷயம்தான் நாம் சொன்னோம். ஆனால் ஒன்பதாவதாக ஒரு விஷயம் நாம் மறந்துட்டோம். என்ன அப்படின்னா முருகருக்கு உண்டான செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. இப்படி ஒன்பது விஷயங்கள் நிறைந்த நாள். அதனால் வந்து அங்காரக பகவானுக்கும் வந்து இன்றைய தினம் சிறப்பு பொருந்திய நாள். ஆக பத்து சிறப்புகள் இன்றைய தினம் இருக்குது. அதனால் வந்து அங்காரக பகவானுக்கு இன்றைய தினம் துவரை தீபத்தை ஏற்றினால், பொதுவாக நாம் ஒன்பது வாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைய தினம் நாம் ஏற்றினாலே ஒன்பது வாரம் அதற்கு மேற்பட்டும் நமக்கு செய்த பலன் அப்படின்றது கிடைக்கும். அதனால் துவரை தீபத்தை இன்றைய தினம் அங்காரக பகவானுக்கு நாம் ஏற்றலாம். முருகருக்கு ஆறு மாவிளக்கு தீபங்களை கோவிலில் ஏற்றி கந்தசஷ்டி கவசத்தை படித்து முருகப்பெருமானினுடைய சன்னிதானத்தை ஆறு முறை வலம் வரலாம். இன்றைய தினம் ஒரு நாள் செய்தாலே நமக்கு அதனுடைய பலன் அக்ஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. க்ஷயம் இல்லாத பலன் நமக்கு கிடைக்கும். பித்ருக்களுக்கு இன்றைய தினம் தர்ப்பணத்தை விடுவது, அவர்களை நினைத்து தானங்களை இன்றைய தினம் செய்வது. யாராவது ஒருவருக்காவது உணவில்லாமல் ஒருவேளை உணவு கூட கிடைக்காதா அப்படின்னு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு உணவை இன்றைய தினம் வாங்கி தருவது சிறப்பு. பெருமாள் கோவிலில் துளசி தந்து பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு செய்வது அதைவிட சிறப்பு. இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வந்து வெல்லமும் எள்ளும் கலந்து ஒரு தீபத்தை தயார் பண்ணணும். அப்போ எள்ளை வந்து பொடியாக நாம் இடித்து தீபம் தயார் பண்ணி அதில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது. அதாவது சனி தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே போகும். ஏன்னா இரண்டு அக்ஷய பலன்கள் தருகின்ற நாள், ஒன்று அங்காரக சதுர்த்தி, மற்றொன்று சங்கரமணம். இந்த நாளில் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை தரும் அப்படின்றதுனால ரெண்டு சிறப்புகள் வந்ததுனால டபுள் அக்ஷய பலன் அப்படின்னே நாம் சொல்லலாம். விநாயகருக்கு இன்றைய தினம் வந்து தீபம் ஏற்றி நூற்றி எட்டு பிரதட்சணத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா நாம் எடுத்த விஷயங்கள் அனைத்தும் நமக்கு ஜெயமாக முடியும். இப்படியாக முருகருக்கு தீபம், அங்காரக பகவானுக்கு தீபம், ஆஞ்சநேயருக்கு தீபம், விநாயகருக்கு தேங்காயில் தீபம் ஏற்றுவது இன்றைய தினம் ரொம்பவே சிறப்பு. அம்பாளுக்கு, கிராம தேவதைகளுக்கு இன்றைய தினம் மாவிளக்கு, அதாவது அரிசி மாவு, அதில் கொஞ்சம் பால், கொஞ்சம் வெல்லம், மூன்றையும் கலந்து ஒரே ஒரு விளக்கோ ரெண்டு விளக்கோ செய்து உங்களுடைய ஊரில் இருக்கின்ற கிராம தேவதை கோவிலுக்கு சென்று அங்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப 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 சிறப்பு. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றதுனால கோவிலுக்கு போய் வெறும் மாவிளக்கு, அதாவது அரிசி மாவில் வெறும் தண்ணீர், அப்படி இல்லைன்னா பால் கொஞ்சம், வாழைப்பழம் கொஞ்சம், வெல்லம் போட்டு கலந்து ஏழு தீபங்களை வந்து தயார் பண்ணி பெருமாள் கோவிலில் ஏற்றுவது சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு இன்றைய தினம் காலை நேரத்திலேயே நீங்கள் எல்லாரும் தீபம் ஏற்றி கோதுமையில் பாயாசம் செய்து நைவேத்தியமாக படைச்சிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாம் வந்து இன்றைய தினம் மாலைக்குள்ளாவது நாம் சூரிய பகவானை நினைத்து அவருக்கு ஏழு தீபங்களை வந்து அகல் விளக்கு தீபங்களாவது இன்றைய தினம் ஏற்றுவது, அவருக்கு வந்து கோதுமை பாயாசம் செய்து நைவேத்தியமாக வைப்பது அல்லது சர்க்கரை பொங்கல் செய்து நைவேத்தியமாக வைப்பது சிறப்பு. இத்தனையும் செய்வதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நம்முடைய அனைத்து கர்மாக்களும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா டபுள் ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டபுள் அக்ஷய பலன் வருகின்ற நாள். கடன் இருக்கக்கூடியவர்கள் இன்றைய தினம் வந்து விநாயக ருண விமோச்சன ஸ்லோகம், அடுத்து அங்காரக ருண விமோச்சன ஸ்லோகம், இதை ரெண்டையும் இன்றைய தினம் நீங்கள் படிக்கணும். படிச்சுட்டு வருகின்ற ஒவ்வொரு செவ்வாயும் ஒவ்வொரு புதனும் இன்றைய தினம் மட்டும் ரெண்டும் படிக்கணும். ஏன்னா சதுர்த்தி அப்படின்றதுனால இன்றைய தினம் வந்து விநாயக ருண விமோச்சன ஸ்லோகம், செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால அங்காரக ருண விமோச்சன ஸ்லோகம். வருகின்ற வாரங்களில் இருந்து செவ்வாய்க்கிழமையன்று அங்காரக ருண விமோச்சன ஸ்லோகத்தையும் புதன்கிழமையன்று விநாயக ருண விமோச்சன ஸ்லோகத்தையும் கடன்கள் அடையும் வரை நாம் வந்து படித்து கொண்டே இருந்தால் ஒரு முறை போதும், படித்தா போதும். வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி உங்களுடைய கடன் அடையும் வரை தொடர்ந்து படித்து கொண்டே இருந்தால் சீக்கிரமாக கடன்கள் அடைவதற்கு உண்டான வாய்ப்பை வந்து அங்காரக பகவானும் விநாயக பெருமானும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. இப்படியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உண்டான பூஜைகளை வந்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது செய்ய முடியுமோ, ஏதாவது ஒன்று அல்லது எல்லாமே அல்லது சிலது, இப்படி எது செய்தாலும் அதனுடைய பலன் அப்படின்றது அக்ஷயமாக இருக்கும். இப்போ ஒரு முறை வந்து தீபங்களை பார்த்துடலாம். விநாயகருக்கு வந்து இன்றைய தினம் தேங்காய் தீபம் ஏற்றுங்க, முருகருக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க, ஆஞ்சநேயருக்கு வந்து எல்லை பொடி செய்து அதில் வெல்லம் கலந்து ஆஞ்சநேயருக்கு கோவிலில் தீபம் ஏற்றுங்க. முருகப்பெருமானுக்கு நம்ம சொல்லியாச்சு. அடுத்து வந்து அங்காரக பகவானுக்கு துவரை தீபத்தை வந்து இன்றைய தினம் ஏற்றுங்க. பெருமாளுக்கு வந்து மாவிளக்கு தீபம், அதாவது ஊரில் இருக்கின்ற கிராம தேவதைக்கும் மாவிளக்கு தீபத்தை நாம் ஏற்றுவது. அடுத்து சூரிய பகவானுக்கு ஏழு தீபங்களை ஏற்றுவது. இப்படியாக தீபங்களை நாம் ஏற்றும் போது நம் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெளிச்சம் அப்படின்றது வந்தே தீரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ருண விமோச்சன ஸ்லோகங்களை படிப்பதின் மூலமாக கடன்கள் அப்படின்றது வந்து குறைய ஆரம்பிக்கும். இத்தனை சிறப்புகள் இருக்கின்ற இந்த நாளில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு தீபத்தையாவது ஏற்றுங்க. இதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். துர்க்கைக்கு இன்றைய தினம் ஒன்பது எலுமிச்சம் தீபங்களை ஏற்றுவது. அதில் வந்து கிராம்பை போட்டு ஏற்றினால் திடீர் பணவரவு அப்படின்றது ஏற்படும். அந்த தீபத்தையும் ஏற்றலாம். ஷியாமலா நவராத்திரியினுடைய நான்காவது நாள் அப்படின்றதுனால பாயாசம் செய்து மல்லிகை அல்லது முல்லை அல்லது வந்து ஜாதி மலர்களால் அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.